விஜய் பள்ளியில் இந்தி கலாச்சார விழா கருத்து வேறுபாட்டால் எழும் சர்ச்சை. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக தனது கட்சியின் தொடக்க நிகழ்வில் உரையாற்றியிருந்தார். தமிழ்நாட்டில் இந்தி மற்றும் பிற மொழிகளை விதிக்கக்கூடாது என்பதையும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். இவ்வாறான நிலையில் சென்னை அருகே உள்ள விஜய் வித்யாஷ்ரம் பள்ளியில் நான்கு வாரங்களுக்கு முன்பு இந்தி கலாச்சார தினம் ஹிந்தி திவஸ் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாணவர்கள் இந்தி மொழியில் பாடல்கள் பாடினர், இந்தி கவிதைகளை வாசித்தனர், மேலும் இந்தி மரபுகளை வெளிப்படுத்தும் நாணயமான நிகழ்ச்சிகளை வழங்கினர். விழா சமூக ஊடகங்களில் வைரல், எதிர்ப்பும் ஆதரவும். இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியானதும் அது பரவலாக பரவியது. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்கள் மற்றும் தமிழ்மொழி ஆதரவாளர்கள் விஜயின் பள்ளியில் இந்தி கலாச்சார விழா கொண்டாடப்படுவது அவரின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு முரண்படுகிறது என்று விமர்சனை செய்யத் தொடங்கினர். சமூக வலைதளங்களில் விஜய் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக பேசியிருந்தார், ஆனால் அவரது கல்வி நிறுவனம் அதையே அமல்படுத்துகிறது என்று பலர் விமர்சித்துள்ளனர். சிலர் தமிழ்க் கல்வி வளர்ச்சியை வலியுறுத்தும் விஜயின் கருத்துக்களுக்கு முரணாக அவரது பள்ளியில் இந்தி தினம் கொண்டாடப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கருத்து தெரிவித்துள்ளனர். அரசியல் தலைவர்கள் எதிர்ப்பும் விமர்சனமும். பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை, விஜய் தனது மகனை ஒரு மும்மொழிக் கல்வி அமைப்பில் சேர்த்துள்ளார், ஆனால் தன் கட்சி மூலமாக மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார் என்று விமர்சித்தார். இதற்குப் பிறகு இந்த நிகழ்வு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாஜகவின் மூத்த தலைவர் எச் ராஜா விஜயின் நிலைப்பாட்டை கேள்விக்குறியாக்கி, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக பேசுகிறாரே தவிர அவரின் பள்ளிகள் மும்மொழிக் கல்வி முறையை ஆதரிக்கின்றன. இது வெறும் அரசியல் நாடகம் என கூறியுள்ளார். விஜய் தரப்பில் இருந்து விளக்கம் வருமா? தற்போது விஜய் அல்லது அவரது கல்வி நிறுவனம் இதுகுறித்து எந்த விதமான அதிகாரப்பூர்வ விளக்கமும் அளிக்கவில்லை. ஆனால் இது விஜயின் அரசியல் பயணத்தில் எதிர்பாராத சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் விஜய் இதுகுறித்து விளக்கம் அளிக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இந்த விவகாரம் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான கலந்துரையாடலாக மாறியிருக்கும் நிலையில் விஜயின் அரசியல் எதிர்காலமும் தமிழ் மொழிக்கான அவரது உறுதியும் எவ்வாறு அமையும் என்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.